வணக்கம். வெப்துனியா செய்திகள். ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்த டிடிவி தினகரன் ஆர்கே நகரில் பரபரப்பு குற்றச்சாட்டு. சசிகலாவின் 90% ரகசியத்தை தெரிந்து வைத்திருக்கும் ஓபிஎஸ் தயங்குவது ஏன்? ஸ்டாலின் கேள்வி. சிடி விற்ற சசிகலா, ஓபிஎஸ் அணியின் பரபரப்பு பிரச்சாரம். ஆதார் எண்ணை இணைக்காவிட்டால் பான் கார்டு ரத்து, மத்திய அரசு அதிரடி. விரிவான செய்திகள். ஜெயலலிதா மறைந்ததை அடுத்து அவரது ஆர்கே நகர் தொகுதிக்கு ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் அதிமுகவின் இரு அணிகளை சேர்ந்த டிடிவி தினகரன் மற்றும் Madhusudhanan, திமுகவை சேர்ந்த Marudhu ganesh மற்றும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா உள்ளிட்ட 62 பேர் போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் இவர்கள் இருப்பதால் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திமுக வேட்பாளர் மருது கணேஷை ஆதரித்து அந்த கட்சியின் செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் நேற்று பிரச்சாரம் செய்தார். ஆர்கே நகரில் பேசிய மு.க. ஸ்டாலின், ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்து அந்நிய செலாவணி வழக்கு குற்றவாளிதான் டிடிவி தினகரன் என்றும், ஜெயலலிதாவால் விரட்டி அடிக்கப்பட்டவர்தான் டிடிவி தினகரன் என ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். ஆர்கே நகர் தேர்தலில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், ஸ்டாலின் என முக்கிய கட்சி தலைவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருப்பதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த தேர்தலில் வெற்றி பெற இந்த மூன்று தரப்பிற்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்நிலையில் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரத்தில் அதிமுகவின் ஓபிஎஸ் அணியை கடுமையாக விமர்சித்துள்ளார். பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஓபிஎஸ் மீது வைத்துள்ளார். ஜெயலலிதாவின் சமாதிக்கு சென்று 40 நிமிடம் தியானம் செய்துவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்த ஓபிஎஸ், சசிகலா பற்றி 10% தான் கூறியிருக்கிறேன், இன்னும் 90% ரகசியம் உள்ளது என்றார். சசிகலாவை பற்றி மீதி உள்ள 90% ரகசியம் என்ன, இதுவரை அதனை வெளியிடாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார் மு.க. ஸ்டாலின். ஆர்கே நகர் தொகுதிக்கு ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. அதில் அதிமுக அம்மா அணியான சசிகலா அணியை சேர்ந்த டிடிவி தினகரனும் அவருக்கு எதிராக அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணியான ஓபிஎஸ் அணியை சேர்ந்த மதுசூதனனும் களம் இறங்கியுள்ளதால் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இரு அணிகளும் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆர்கே நகர் தொகுதியில் மதுசூதனனை ஆதரித்து ஓபிஎஸ் அணி சார்பில் பேசிய அதிமுக பெண் கவுன்சிலர் ஒருவர் பேசிய வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதில் அவர் சசிகலா, தினகரன் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினரை மிகவும் கீழ்த்தனமாக விமர்சித்துள்ளார். சசிகலாவை சீடி விற்றவர் என்றும் அவரது குடும்பத்தினர் மன்னார்குடியில் பிச்சை எடுத்தவர்கள் எனவும் பேசியுள்ளார். 2017 டிசம்பர் மாதத்திற்குள் பான் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும், இல்லையெனில் பான் கார்டு ரத்து செய்யப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது.
மத்திய அரசின் சேவைகள், நலத்திட்டங்கள் என அனைத்திற்கும் ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டு வருகிறது. தற்போது பான் எண்ணுடன் ஆதார் எண்ணையும் இணைக்கும்படி மத்திய அரசு அறிவித்துள்ளது. வரும் டிசம்பர் 31ஆம் தேதி கால வரம்பாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனை செய்ய தவறினால் பான் கார்டுகள் செல்லாது என அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஆதார் அட்டை மட்டுமே ஒரே ஒரு அடையாள அட்டையாக மாறக்கூடியதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.